One direction ஆல்பம் மூலமா பிரபலமானவங்க one direction 3D ஆல்பத்தை வெளியிட போறாங்க. அதுக்காக அவங்க ஒரு சீக்ரெட் பிளான் வச்சிருக்காங்களா? என்ன பிளான்னு போட்டு உடைக்கலாம் வாங்க.
எக்ஸ் ஃபேக்டர் என்ற ரியாலிட்டி ஷோவின் மூலம் தனித்தனியாக பங்கேற்று தன் பாடல் திறமையை அரங்கிற்கு எடுத்துக் காட்டியவர்கள்தான் harry, லயன், லேம், லூயிஸ் மற்றும் நியால். இவர்கள் இணைந்து வெளியிட்டுள்ள ஆல்பம் தான் one direction. இதன் இசை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் 4000த்திற்கும் மேல் குவிந்திருந்த பெண் ரசிகர்களுக்கு கையெழுத்து போடுவதிலும் புகைப்படம் எடுத்துக் கொள்வதிலுமே அதிக நேரம் செலவாகிவிட்டதாம். 5 பாடகர்களை கண்டதுமே குவிந்திருந்த பெண்கள் மகிழ்ச்சியில் கூச்சலிட்டு கரகோஷங்களை எழுப்பினர். 5 பேரை கொண்ட இந்த one direction அணியே த பீட்டல் என்ற அணிக்குழு அணியை வீழ்த்திய முதல் அணி என்றும் கூறப்படுகிறது. இசை வெளியீட்டிற்கு வந்திருந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாததால் one direction 3D என்ற படத்தை வெளியிடப் போகும் இடத்தை பத்திரிகை உலகிற்கு கடைசி நாளில்தான் தரப்போவதாக அந்த அணியின் மக்கள் தொடர்புத்துறை கூறியுள்ளது.